வணக்கம். Thaiveedu மாத இதழ், ஜனவரி மாதம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு. கட்டுரை தலைப்பு: கம்பனின் கருவூலம் திறந்து. ஆக்கமும் குரலும் மாவிலி மைந்தன் சீனா shanmugarajah. பகுதி பன்னிரண்டு. சென்ற இதழில் பாலகாண்டத்தின் பத்தாவது படலமாகிய மிதிலை காட்சி படலத்தில் இராம இலக்குவர்கள் மிதிலை நகரை வலம் வந்து அந்நகரின் வனப்புறு காட்சிகளை கண்டு களித்தவாறு செல்வதிலிருந்து கன்னி மாடத்தில் சீதையை இராமன் காணும் வரை உள்ள செய்திகளை கூறும் கம்பரசம் சொட்டும் சில செய்யுள்களை படித்து மகிழ்ந்தோம். அதன் தொடராக இராமன் சீதை இருவரும் ஒருவரை ஒருவர் கண்டு இருவருக்கும் இடையே காதல் முகிழ்வதையும் அக்காதல் நோயால் இருவரும் வருந்துவதையும் மிக அழகான செய்யுள்களால் கம்பர் வடித்து வைத்துள்ளார். இந்த இதழில் அவற்றை படித்து அனுபவித்து களிப்போம். கன்னிமாடத்தில் இராமன் சீதையை கண்ணுற்ற போது சீதையின் கண்களும் இராமன் மேல் விழுந்து விடுகின்றன. அவர்களது கண்கள் கலந்து காதல் கொண்டதை கம்பர் அழகாக நான்கு செய்யுள்களில் வர்ணிக்கின்றார். அவற்றுள் இரண்டு செய்யுள்களை இங்கே தருகின்றேன், சுவையுங்கள். எண்ணரு நலத்தினால் இணையல் நின்றுளி கண்ணொடு கண்ணினை கவ்வி ஒன்றையொன்று உண்ணவும் நிலை பெறாது உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். கம்பராமாயணம் பாலகாண்டம் ஐநூற்றி தொன்னூற்றி ஏழாவது செய்யுள். மனத்தினால் நினைப்பதற்கே அருமையாக உள்ள அழகையுடைய சீதை கன்னி மாடத்தில் நின்றபோது இராமன் அவளை பார்க்கவும் சீதை இராமனை பார்க்கவும் ஒருவர் கண்கள் மற்றவருடைய கண்களை பற்றி கவ்வி ஒன்றை ஒன்று உண்பது போன்ற உணர்வோடு தத்தமது இடங்களில் நிலை பெற முடியாமல் தவிக்கின்ற உணர்வில் ஒன்றி போனார்கள் என்பது செய்யுளின் பொருள். முதலில் விஸ்வாமித்திரர் ராம இலக்குவர் மூவரும் கன்னி மாடத்தில் சீதையை கண்டதை பொது நோக்காக கூறிய கம்பர் இங்கே ராமன் சீதை இருவரினதும் காதல் நோக்கை கூறுகின்றார். ராமனின் கண்கள் சீதை மீது விழ, சீதையின் கண்கள் ராமன் மீது விழ, இருவர் மன உணர்ச்சியும் ஒன்றுபட்டு காதல் உணர்வை தோற்றுவித்தன என்பது கம்பரின் கற்பனை. ராமன் வில்லை முறிப்பதற்கு முன்னர் ராமனோ சீதையோ ஒருவரை ஒருவர் கண்டதாக முதல் நூலாகிய வான்மீகத்தில் கூறப்படவில்லை. கம்பர் தனது கற்பனையில் இந்நிகழ்ச்சியை கம்பராமாயணத்திலே புகுத்தியிருக்கிறார். இதனை காதலை போற்றுகின்ற தமிழர் மரபோடு ஒட்டியதாக இக்காப்பியத்தை அவர் படைக்க விளைந்திருக்கின்றார் என்பதற்கு ஒரு சான்றாக கூறலாம். தொல்காப்பியத்தின் பொருளதிகார களவியலில் கூறப்பட்டுள்ள மதி உடம்பாடு என்னும் உள்ளப்புணர்ச்சிக்கு எடுத்துக்காட்டாக கம்பரின் கற்பனையும் அமைந்துள்ளதை காணுகிறோம்.
ஐம்பொறிகளில் மற்றெந்த பொறிக்கும் இல்லாத சிறப்பு கண்களுக்கு உண்டு. கண் சென்று பற்றும் பொறி, மற்றவை நின்று பற்றும் பொறிகள். கண் எட்டிய தூரம் வரை உள்ள காட்சிகளை சென்று பற்றி தூண்டப்படக்கூடியது. மெய், வாய், செவி, மூக்கு ஆகிய மற்றைய பொறிகள் தாம் இருக்கின்ற இடத்திலேயே ஏற்படும் தூண்டற்காரணிகளால் தூண்டப்பட்டு உணரக்கூடியவை. கண்ணொடு கண்ணினை கவ்வி ஒன்றை ஒன்று உண்ணவும் நிலை பெறாது உணர்வு ஒன்றிட என்னும் கம்பரின் கூற்று அவரின் அறிவு நுட்பத்தை வெளிப்படுத்துகிறது. கண் என்பது காதல் உணர்வை தூண்டும் வல்லமையுடைய பொறியாக கம்பரால் சிறப்பு பெறுகிறது. இச்செய்யுளின் தாக்கத்தால் கண்ணையும் காதலையும் தொடர்பு படுத்தி பாடாத கவிஞர்களே இக்காலத்தில் இல்லை எனலாம். அத்துடன் அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் என்ற சொற்றொடர் இன்றும் பலராலும் பயன்படுத்தப்படுவதாக இருப்பதும் சிறப்பாக நோக்கத்தக்கது. மேலும் ஒரு செய்யுளை இப்போது பார்க்கலாம். மருங்கிலா நங்கையும் வசையில் ஐயனும் ஒருங்கிய இரண்டுடற்கு உயிரொன்றாயினர் கருங்கடற் பள்ளியிற் கலவி நீங்கிப் போய் பிரிந்தவர் கூடினால் பேசல் வேண்டுமோ? கம்பராமாயணம் பாலகாண்டம் அறுநூறாவது செய்யுள். நுண்ணிய இடையுடைய சீதையும் குற்றமற்ற இராமனும் ஒருவர் மேல் ஒருவர் கொண்ட மிக்க அன்பினால் ஒன்றுபட்டு இரண்டு உடம்புகளுக்கு ஓர் உயிர் என்னும்படியானார்கள். திருப்பாற்கடலிலே ஒருவரோடொருவர் கூடியிருந்த கூட்டம் நீங்கி பிரிந்து போனவர்கள் மீண்டும் ஓரிடத்தில் கூடினால் அவர்களுக்குள் ஏற்படக்கூடிய பேருவகை பற்றி சொல்லவும் வேண்டுமோ என கம்பரே வியப்பது போலுள்ளது இச்செய்யுள். திருப்பாற்கடலில் பள்ளி கொள்ளும் திருமாலின் அவதாரமாக இராமனையும் இலக்குமியின் அவதாரமாக சீதையையும் அடிக்கடி தனது செய்யுள்களில் குறியீடாக சொல்வதற்கு கம்பர் தவறுவதில்லை. திருப்பாற்கடல் பால் நிறமாக இருந்தாலும் திருமாலின் கருநிறத்தின் நிழல் பட்டதால் கருநிறமாயிற்று என்பதை கருங்கடல் என்று கம்பர் குறிப்பாக காட்டினார். ஈருடல் ஓருயிர் போன்றவர்கள் என இணை புரியாத காதலர்களை குறிப்பிடுவதும், பல நாட்கள் பிரிந்திருந்து கூடும்போது பிரிந்தவர் கூடினால் பேசவும் வேண்டுமோ என்று கூறுவதும் இன்றும் பொதுவாக உலக வழக்கில் வழங்கி வருவதற்கு கம்பரின் இந்த செய்யுள் வரிகள் தான் காரணமாயிற்று எனலாம். இவன் யாராக இருக்கலாம் என அவள் ஐயுறுவதும், யாராக இருந்தாலும் ஒரு அரசகுமாரனாக இருப்பான் என துணிவதாகவும் ஒரு செய்யுளில் கம்பர் கூறுவதன் மூலம் இராமனை யாரென்று தெரியாமலேயே அவன் மீது காதல் கொண்டாள் என்பதை அவர் சொல்லாமல் சொல்லி வைத்திருக்கிறார். அங்கிருந்து அவர்கள் நீங்கிய பின் காதல் நோயால் சீதை வருந்துவதையும் அவளது வருத்தத்தை போக்க தோழிமார் பல்வேறு பரிகாரங்கள் செய்தும் அவை பலனின்றி போவதையும் பல செய்யுள்களால் கம்பர் எடுத்துரைக்கின்றார். அவற்றுள் சிலவற்றை எடுத்து நோக்குவோம்.
சொரிந்தன நறுமலர் சுருக்குண்டேறின பொரிந்தன கலவைகள் பொறியிற் சிந்தின எரிந்தவன் கனல் சுட இளையிற் கோத்த நூல் பரிந்தன கரிந்தன பல்லவங்களே. கம்பராமாயணம் பாலகாண்டம் அறுநூற்றி பன்னிரண்டாவது செய்யுள். சீதையின் உடம்பிற் பற்றியெறிகின்ற காமத்தீ சுடுதலால் படுக்கையில் பெய்யப்பட்டுள்ள மென்மையான நறுமணம் மிக்க மலர்கள் கூர்மையாய் உடம்பில் தைத்தன. அவளது உடம்பிலே பூசப்பட்டிருந்த சந்தனக் கலவைகள் அந்த சூட்டில் பொரிந்து நெருப்பு பொறிகள் போன்று உதிர்ந்து சிதறின. அணிகலங்களில் கோக்கப்பட்டிருந்த நூல்கள் பொசுங்கி போயின. படுக்கையில் பரப்பப்பட்டிருந்த மென்மையான தளிர்கள் கூட எரிந்து கரிந்து போயின என்று அருமையாக சீதையின் காதல் நோயை கம்பர் வெளிப்படுத்தும் வருணனையும் செய்யுளின் சொல்லாட்சியும் வியக்க வைக்கின்றன. காதல் நோய் முற்றி அவள் வாய் பிதற்றி கூறுவதாக கம்பர் வடித்துள்ள சில செய்யுள்களில் ஒன்று இவ்வாறு வருகிறது. இந்திர நீலமொத்து இருண்ட குஞ்சியும் சந்திர வதனமும் தாழ்ந்த கைகளும் சுந்தர மணிவரை தோளும் மேயல முந்தியன் உயிரையும் முறுவல் உண்டதே. கம்பராமாயணம் பாலகாண்டம் அறுநூற்றி பதினெட்டாவது செய்யுள். இந்திரமணியை ஒத்த கருத்த நிறமாக உள்ள அவனது தலைமயிர் முடியும் முழுமதி போன்ற முகமும் தாழ்ந்த கைகளும் அழகிய நீலமணி மலைகள் போன்ற தோள்களும் என் உயிரை உண்டனவாயினும் இவை எல்லாவற்றையும் முந்திக் கொண்டு வந்து அவனது புன்சிரிப்பு எனது உயிரை தின்றுவிட்டதே என பிதற்றுவதாக கம்பர் பாடியிருப்பது நயம் மிக்கது. ராமனது புறத்தோற்ற அழகு எல்லாவற்றையும் முந்திக் கொண்டு அவனது முறுவலால் வெளிப்பட்ட அகத்தோற்ற அழகே சீதையை கவர்ந்து விட்டதென்பதை இச்செய்யுளில் கம்பர் அழகாக வெளிப்படுத்துகிறார். சந்திரனை பொதுவாக பெண்களின் முகத்துக்கே உவமை கூறுவார்கள். இங்கே இராமனுக்கு உவமை கூறப்பட்டுள்ளது அவனது முகத்தில் காணப்படும் குளிர்ச்சியை வெளிப்படுத்துவதற்காக எனலாம். இவ்வாறு காதல் நோயினால் அவள் நொந்து வருந்திக் கொண்டிருக்கும் போது அந்தி மாலை வருகிறது. அதனை கம்பரின் கற்பனையில் அடுத்து வரும் செய்யுளில் பார்க்கலாம். கயங்கள் என்னும் கனல் தோய்ந்து கடினான் மலரின் விடம்பூசி இயங்கு தென்றல் மன்மதவேள் எய்த புண்ணின் இடை நுழைய உயங்கும் உணர்வும் நன்னலமும் உருகிச் சோர்வால் உயிருண்ண வயங்கு மாலை வான் நோக்கி இதுவோ கூற்றின் வடிவென்றாள். கம்பராமாயணம் பாலகாண்டம் அறுநூற்றி இருபத்தி ஆறாவது பாடல். குளங்கள் என்னும் நெருப்புகளிலே உடல் காய்ந்து புதிய பூக்களிலே உள்ள மகரந்தம் என்னும் நஞ்சை பூசிக்கொண்டு வந்து வீசுகின்ற தென்றல் காற்றானது கூரிய வேலாக ஏற்கனவே மன்மதனின் அம்புகள் தைத்த புண்களிலே நுழைந்து உட்செல்ல சிறந்த அறிவும் பெண்மை குணங்களும் அழிந்து தளர்பவளாகிய சீதையின் உயிரை கவரும் வண்ணம் விளங்குகின்ற மாலை பொழுதை நோக்கி கூற்றுவனது வடிவம் இதுதானோ என்று எண்ணி ஏங்கினாள் என்கிறார் கம்பர்.
மன்மதனின் அம்புகளால் துளைக்கப்பட்டு ஏற்கனவே வருந்தி கிடக்கின்ற உடம்பில் புண்ணில் வேல் நுழைந்தது போல மாலைத்தென்றல் தாக்கிச் செல்ல அதனால் மேலும் வருத்தமுற்ற சீதை தனது உயிரை கொண்டு செல்ல வந்த கூற்றின் வடிவம் இதுதானோ என வருந்தினாள் என்கிறார். மாலை வேளையும் தென்றற்காற்றும் பொதுவாக பிறருக்கு இதமளிப்பவையாயினும் பிரிந்திருக்கும் காதலர்களுக்கு காமத்தை வளர்த்து வருத்தும் தன்மையது என்பதை இவ்வாறு வெளிப்படுத்துகிறார். குளிர்ந்த நீர்நிலைகளை தொட்டு தடவி நறுமலர்களின் மகரந்தத்தை பூசிக்கொண்டு வரும் தென்றல் இயல்பாகவே இதமளிப்பது. காதல் நோயுற்ற சீதைக்கு குளிர்ந்த நீர்நிலைகள் நெருப்பாகவும் மலர்களின் மகரந்தம் நஞ்சாகவும் அந்த நெருப்பிலே காய்ந்து நஞ்சை பூசிக்கொண்டு வரும் தென்றல் புண்ணில் நுழையும் கூரிய வேலாகவும் மாலை பொழுது கூற்றுவனின் வடிவாகவும் தோன்றுவதாக கம்பரின் கற்பனை புதுமையாகவும் உருவக அணிநயம் மிக்கதாகவும் உள்ளது. மாலை கடந்து இருள் கவிய திங்கள் உதயமாவதை வர்ணிக்கும் கம்பரின் கவிநயம் உள்ளத்தை அள்ளுகிறது. பெருந்தென் நெடுமால் வரை நிறுவி பிணித்த பாம்பின் மணித்தாம்பின் விரிந்த திவலை உதிர்ந்த மணி விசும்பின் மீனின் மேல் விளங்க அருந்த அமரர் கலக்கிய நாள் அமுது நிறைந்த பொற்கலசம் இருந்த திடைவந்தெழுந்ததென எழுந்த தாளி வன் திங்கள். கம்பராமாயணம் பாலகாண்டம் அறுநூற்றி முப்பத்தி இரண்டாவது பாடல். சிறந்த வலிமை உள்ள மந்திர மலையை மத்தாக நாட்டி அதில் கட்டப்பட்ட வாசுகி என்னும் பாம்பாகிய கயிற்றினால் தேவர்கள் உண்ணுவதற்காக திருப்பாற்கடலை கடந்த காலத்தில் வெளியே தெறித்து பரவிய நீர்த்துளிகளும் சிதறிய இரத்தினங்களும் வானத்தே காணப்படுகின்ற நட்சத்திரங்களை விட அதிகமாக விளங்க அக்கடலின் உள்ளே இருந்ததாகிய அமுதம் நிறைந்த பொற்கலசம் மேலெழுந்து தோன்றியது போல வெண்திங்கள் கடலிலிருந்து எழுந்தது என திங்களின் தோற்றத்தை வர்ணிக்கின்றார். கடலிலிருந்து தோன்றிய திங்களை பாற்கடலிலிருந்து தோன்றிய அமுதம் நிறைந்த பொற்கலசமாக வர்ணித்தது தற்குறிப்பேற்ற அணியாகும். சீதையின் நிலை இவ்வாறு இருக்க சனக மகாராஜனின் அரண்மனையை அடைந்த விஸ்வாமித்திரரையும் ராமலக்வர் இருவரையும் சனக மகாராஜன் வரவேற்று அவர்களை விருந்தினர் மாளிகையில் தங்க வைக்கின்றான். அங்கு அவர்கள் இளைப்பாறிய பின் தத்தமது படுக்கைகளுக்கு செல்கிறார்கள். படுக்கைக்கு சென்ற ராமன் சீதையை எண்ணிய வண்ணம் அவளது நினைப்பாகவே இருக்கின்றான். சீதையை நினைத்து காதல் நோயால் அவன் வருந்துவதை எட்டு செய்யுள்களில் கம்பர் பாடி வைத்துள்ளார். அவற்றில் இரண்டு செய்யுள்களை இங்கே தருகின்றேன். வண்ண மேகலை தேரொன்று வானடும் கண்ணிரண்டு கதிமுலை தாமிரண்டு உண்ணி வந்த நகையுமொன்று ஒன்றுண்டால் எண்ணும் கூற்றினுக்கு இத்தனை வேண்டுமோ? கம்பராமாயணம் பாலகாண்டம் எழுநூற்றி ஆறாவது செய்யுள்.
மேகலை என்னும் அணி அணிகலனை அணிந்த அகன்ற அல்குலாகிய தேரொன்றும், வாளைப் போல நீண்ட ஒளி வீசும் கண்கள் இரண்டும், திமிர்ந்த தனங்கள் இரண்டும், இதழ்களினுடைய அடங்கி சிறிதாக வெளிப்பட்ட புன்னகையும் என இத்தனையும் என்னை கொல்ல வருவதாக நான் நினைத்து கொண்டிருக்கின்ற கூற்றுவனுக்கு கருவிகளாக இருக்க வேண்டுமா என இராமன் எண்ணுவதாக கம்பரின் கற்பனை செல்கிறது. சீதையின் அழகு தோற்றம் அவனை வருத்துவதை கம்பரின் கற்பனை இவ்வாறு அழகாக கூறுகிறது. சீதையின் அல்குல் தேர்த்தட்டுக்கு உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. உருவக அணி நயம் கொண்டதாகும். அடுத்து வருவதும் சுவை பொதிந்த ஒரு செய்யுள். கொள்ளை கொள்ள கொதித்தெழு பாற்கடல் பள்ள வெள்ளம் எனப்படரும் நிலா உள்ள உள்ள உயிரை துருவிட வெள்ளை வண்ண விடமும் உண்டாங்கொலோ. கம்பராமாயணம் பாலகாண்டம் எழுநூற்றி எட்டாவது செய்யுள். உலகம் முழுவதையும் தன்வசப்படுத்துவதற்கு பொங்கி எழுகின்ற திருப்பாற்கடலினது ஆழம் நிறைந்த நீர்வெள்ளம் போல உலகெங்கும் பரவுகின்ற ஒளி வெள்ளமானது நான் அந்த மங்கையை நினைக்க நினைக்க எனது உயிரை துளைப்பதனால் நிலவொளி என்கின்ற வெள்ளை நிறத்தை உடையதொரு நஞ்சும் இவ்வுலகத்தில் இருக்கிறதா என்று ஐயப்படுவதாக சீதை மீதுற்ற காதல் நோயினால் வருந்தும் ராமனின் மனநிலையை கம்பர் வர்ணிக்கும் பான்மை நயம் மிக்கது. இவ்வாறு காதல் நோயினால் இருவரையும் வருத்திய இரவு பொழுது புலரவும் இராமன் விஸ்வாமித்திர முனிவருடனும் தனது தம்பியுடனும் சனக மகாராசன் நடத்தும் வேள்விச்சாலையை சென்றடைகின்றான். அவர்களை வரவேற்ற சனகன் விஸ்வாமித்திரருடன் இருந்த இருவரையும் யாரென வினவுகின்றான். இருந்த குல குமரதமை இருகண்ணும் முகத்தழகு பருக நோக்கி அருந்தவனை அடிவணங்கி யார் இவரை உரைத்திடுமின் அடிகள் என்ன? விருந்தினர்கள் நின்னுடைய வேள்வி காணிய வந்தார் வில்லுங்காண்பார் பெருந்தகைமை தயரதந்தன் புலவரென அவர் தகைமை பேசலுற்றான். கம்பராமாயணம் பாலகாண்டம் எழுநூற்றி பத்தி ஒன்பதாவது பாடல். சனகமகாராஜன் தனது அருகே வீற்றிருந்த இரு இளைஞர்களையும் அவர்களது அழகையும் தனது இரு கண்களாலும் அள்ளி பருகியவாறு விஸ்வாமித்திர முனிவரை வணங்கி, அடிகளே, இவ்விருவரும் யாவர் என எடுத்து சொல்வீராக என்று வினவவும், இவர்கள் இருவரும் பெரும் சிறப்புமிக்க பேரரசன் தயரதனது புதல்வர்கள், உன்னுடைய வேள்வியை காண்பதற்காக விருந்தினர்களாக வந்துள்ளனர். நீ அனுமதி தந்தால் உன்னிடமுள்ள சிவதனுசின் வலிமையையும் பார்ப்பார்கள் என்று கூறி அவர்களுடைய மகிமை பற்றி பேசலானார். இச்செயலுடன் மிதிலை காட்சி படலம் முற்றுப்பெற இராம இலக்குவர்களைப் பற்றிய வரலாற்றை சனகனுக்கு விஸ்வாமித்திரர் கூறும் செய்திகள் மிதிலை காட்சி படலத்தை அடுத்து வரும் குலமுறை களத்து படலத்தில் கூறப்படுகின்றன. இதிலே முன்னைய படலங்களில் கூறப்பட்ட செய்திகளை பெருமளவு மீண்டும் வருவதால் அதனை விடுத்து அதற்கு அடுத்து வரும் படலமாகிய கார்முக படலத்தில் ராமன் சிவதனுசை நாணேற்றி முறித்த செய்திகளை கூறும் இனிய செய்யுள்கள் அடங்கிய கட்டுரையை அடுத்த இதழில் எடுத்து வருகின்றேன். கட்டுரை வளரும். நன்றி, வணக்கம்.